நீங்க வந்து நடிகர், நடிகரை பக்கம் கூட்டு வருவாங்க, போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் நீங்க. ஏன்னா கேரளால வந்து சன்னி லியோன் இருக்காங்கல்ல, அவங்க ஏதோ ஒரு நகை கடையை ஓப்பன் பண்றதுக்கு அவ்வளோ கூட வந்துச்சு. அப்போ அவங்க சிஎம் ஆயிடுவாங்களா என்ன? அப்படி கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் மேலான்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஆக்டர் ஒருத்தர் இருக்காரு, ஒரு காமெடி ஆக்டர் மாதிரி பண்ணிங்கிறாரு. அவரை பார்க்க கூட ஒரு கூட்டம் வருது, அவங்க சிஎம் ஆயிடுவாரா? இல்லை வந்து டிடிஎஃப் வாசன் ஒருத்தர் இருக்காரு, அவரும் ஒரு குறிப்பிட்ட பேர் அவர் பீக்கில் இருந்தாரு, அவர் பக்கம் அவ்வளோ பேர் வந்தாங்க, அவர் என்ன எம்எல்ஏ ஆயிடுவாரா, எம்பி ஆயிடுவாரா, சிஎம் ஆயிடுவாரா? அப்படிலாம் கிடையாது. ஒரு பிரபலமான ஒரு ஆளை பார்க்கறதுக்கு ஒண்ணு ஒரு மக்கள் அட்டென்ஷன் கிரியேட் ஆக தான் செய்யும். அதுக்காக அவங்க கூட்டம் வந்து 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 நேராக வந்து சிஎம் சீட்ல தான் உட்கார வச்சிட மாட்டாங்க. இன்னமும் உங்க வர கூட்டம் பெரிய கூட்டம்ன்றீங்களே, டேய் விஜய் ரசிகர்களா, ஐயோ பசங்களா, உங்களுக்கு வந்து எம்ஜிஆர் தெரியுமாடா? அவருக்கு வந்து கூட்டம் என்ன தெரியுமா? ஆந்திரால அங்க ஒரு ஸ்டார் இருந்தாரு பவன் கல்யாண், அவருக்கு வந்து கூட்டம் தெரியுமா எவ்வளவு கூட்டம்னு? சிரஞ்சீவி தெரியுமா? ஆந்திராவே குலுங்கிச்சுடா, அவ்வளவு கூட்டம் வந்துச்சு. ஆனா அவங்க யாரும் வந்து சிரஞ்சீவியோ அவ்வளவு கூட்டம் வந்துச்சு, அவர் வந்து ஜெயிக்கல, கடைசியா சிஎம் ஆகல. பவன் கல்யாண் இப்பதான் கஷ்டப்பட்டு ஏதோ பிஜேபி கூட்டம்லாம் வச்சு அவர் துணை முதலமைச்சர் வந்திருக்காரு. எம்ஜிஆர் முன்னாலே திமுக காரரு, அவர் ஃபேன் பேஸும் உண்டு. அந்த ஃபேன் பேஸுக்கு கொள்கை வழியா மாத்திட்டாரு. அண்ணா சித்தாந்தம் தான் நம்ம சித்தாந்தம், அண்ணா சித்தாந்தம் தான் திராவிட சித்தாந்தம் தான் அண்ணாவோட சித்தாந்தம். அப்படி கூட்டு வந்து யார் ஏழைகளை கூட எல்லாமே வந்து நல்வழிப்பட்டு நல்லா வாழணும்னு நினைச்சாரு எம்ஜிஆர். அவரோட போயிட்டு நீ ஒப்பிட்டு நீ என்ன பேசுற? விஜய் வந்து ஒரு சாதாரண ஆள். என்ன பவன் கல்யாணை கம்பேர் பண்ணும்போது, சிரஞ்சீவியை கம்பேர் பண்ணும்போது, என்ன அவங்கள கம்பேர் பண்ணும்போது விஜய் வந்து ஒரு பூச்சி. என்ன அந்த பூச்சியை வந்து நீ பெரிய புண் வண்டு மாதிரி வந்து பெரிய ஆள் மாதிரி கிரியேட் பண்ற, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இருக்காரு விஜய் ரசிகரா நீ இருந்திருந்தனா இத்தனை கூட்டம் வந்திருக்காங்கப்பா, டக்குன்னு ஒரு சின்ன யானையை புக் பண்ணு, தண்ணி பாட்டில் அத்தனை தண்ணி பாட்டில் போட ஜனங்க தண்ணி குத்துனே இரு, சாப்பாடு குத்துனே இரு, வரவங்க கொடுத்துனே இரு, கொடுக்கணும். நீ கொடுக்கல, நீ கை வச்சுன்னு வந்துட்ட, ஃபோனை மட்டும் வச்சுன்னு விஜயை மட்டும் ஃபோட்டோ எடுக்கிறது வீடியோ எடுக்கிறது மட்டும் நீ வந்துட்ட. உன்னால எதுவும் பண்ண முடியல. ஏன்னா நீ வந்து தொண்டன் இல்லை, வெறும் குப்பை ரசிகர் தான். உன் மண்டையில கொள்கைன்றதே கிடையாது, திராவிட சித்தாந்தம் கிடையாது, தமிழ் தேசியமும் கிடையாது, கம்யூனிசமும் கிடையாது, சோசியலிசமும் கிடையாது, எந்த ஒரு சித்தாந்தமும் அப்படின்னா என்னன்னு உனக்கு தெரியவும் தெரியாது. விஜய் என்ன சொல்லுவாரு, செஞ்சீங்களா பண்ணீங்களா அப்படின்னா ஏய் ஏய்ன்னு கத்த தான் தெரியும்டா உங்களுக்குலாம்.